வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எஸ்பி சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா விற்பனைக்கு இருக்கின்ற அழகிய 2 BHK வீட்டை பற்றின விவரங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ மூலியமாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களால் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்களை இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டோட ஃப்ரண்ட் வியூங்க ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் நல்லா அட்ராக்டிவாக ஃப்ரண்ட் எலிவேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் நல்லா ரெசிடென்ஸ் ஏரியாவில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ ஃப்ரண்ட்டில் லேம்ப் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணி ஃப்ரண்ட்டில் பெரிய நம்ம ஆர்ச் கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க ப்ரௌன் கலர் காம்பினேஷனில். ஸோ இப்போ அந்த என்ட்ரன்ஸ் மூலியமாக போர்ட்டிகோக்கு வரோங்க. போர்ட்டிகோ நல்ல ஒரு காம்பேக்டான போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. 16க்கு 11ங்கிற சைஸில் இருக்குதுங்க. ஒரு அட்ராக்டிவான சைஸுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை பட்டணம் நாயக்கன்பாளையம் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்து கிரே கலர் காம்பினேஷன், வால் டைல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷனில் லை பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. போர்ட்டிகோவில் இருக்கிற வால் டைல்ஸ்லாம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வித் மெயின் டோரோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த ஃப்ரண்ட் வியூ மூலயமா ஹாலுக்கு வர்றாங்க. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கிறாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவாக கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வால் மவுண்டன் டிவிக்கு உண்டான கபோர்டு, செல்ஃபு, அதே மாதிரி பூஜா செல்ஃப் இதெல்லாம் நல்லா அட்ராக்டிவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஹாலில் டாப்பில் பார்த்துட்டிங்கன்னா ஃபால் சீலிங் வந்து நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் பிங்க் அண்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. அந்த வியூ பார்த்தாலே தெரியும். வால் பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ ஒயிட் கலர் காம்பினேஷனில் காமனாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டிங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறாங்க. 2 BHK ஹவுஸாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் டோரும் நார்த் ஃபேஸிங்கு, சைட்டும் நார்த் ஃபேஸிங்க, வடக்கு முனையாக இருக்குதுங்க. இந்த ஹால் வியூ பார்த்துட்டு கிச்சனுக்கு வர்றோங்க. கிச்சன் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 6.5க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே பார்த்துட்டிங்கன்னா மாடுலர் கிச்சனாக பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனோட வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா sandal and brown colour combination lay பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல பிரைட்டாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க. ஸோ கிச்சனில் அப்ளை சொன்ன மாதிரி நல்ல தண்ணி குப்பு தண்ணி செப்பரேட்டாக ரெண்டு லைன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மாடுலர் கிச்சனாக பண்ணியிருக்கிறாங்க. அதோட செல்ஃபெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாண்டில் அண்டு பிங்க் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஸோ நல்ல ஒரு அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனில் modular kitchen. So ready to move condition இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஸோ இந்த கிச்சன் வியூ பார்த்துட்டு ஹாலுக்கு வர்றாங்க. ஹாலில் பார்த்துட்டோம்னா அப்ளை சொன்ன மாதிரி ஒரு பூஜா செல்ஃப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஹால் வியூ பார்த்துட்டு அப்படியே ஒரு பெட்ரூமுக்கு வராங்க. அது மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16ங்கிற மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வால் பெயிண்ட்லாம் ஒயிட் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூமோட இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கபோர்டு ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த பெட்ரூம்லேயுமே செல்ஃப் எல்லாமே நல்லா ஃபினிஷ் பண்ணிட்டாங்க.
இந்த பெட்ரூமோட ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன் லே பண்ணியிருக்காங்க. டார்க் கலர் காம்பினேஷனில் பார்டர்லையும் லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் அந்த பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பாத்ரூமோட ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு வந்து சாண்டில் அண்ட் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை பட்டணம் நாயக்கன் பாளையத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. 5 மினிட்ஸ் டிரைவிங்கில் வந்து SBI ஸ்கூலுங்க, பட்டணமுங்க, பைபாஸ் ரோடுங்க, நியரஸ்ட்டாக போய்க்கலாங்க. நம்ம ஒரு 10 மினிட்ஸ் டிரைவிங்கில் சிங்காநல்லூர், ஒண்டிப்புதூர் நியரஸ்ட்டாக வந்துக்கலாங்க. ஒரு நல்ல லொக்கேஷனில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து 45 லட்சம் கோட் பண்ணுறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இந்த பெட்ரூமுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பெட்ரூம் வியூ பார்க்குறாங்க. இது ஒரு சின்ன பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ப்ரௌன் கலர் சாண்டல் கலர் காம்பினேஷனில் கபோர்டு ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா யூட்டிலிட்டியாக அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஸோ ஓவரால் இந்த வீட்டோட இன்னர் வியூ கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோங்க. அதே மாதிரி ஹாலில் வந்து இந்த கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இது ஸோ இந்த இடத்துல ஒரு பூஜா செல்ஃப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த வியூவும் பார்த்துடலாம். பூஜா செல்ஃப் வியூ பார்த்துடலாம் நம்ம. ஸோ லைட்டிங்லாம் போட்டு ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் அந்த கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஸோ இந்த ஹால் வியூலாம் பார்த்துட்டு அப்படியே அவுட்டரில் வர்றோங்க. Portico அப்ளை சொன்னோம்னா நல்ல ஒரு காம்பேக்டாக இருக்குதுங்க. சைட்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேசியஸாக மெயின்டெனன்ஸ் அளவாக இடம் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் போர்வெல்லும் நல்ல தண்ணி அவைலபிலிட்டி இருக்குதுங்க. அவுட்டரில் ஒரு இந்தியன் டைப் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வியூ பார்த்துட்டோம் நம்ம. ஸோ அந்த ஸ்டெப்ஸ் மூலயமா மாடிக்கு வர்றவங்க, அவுட்டர் ஸ்டெப்ஸ் மூலயமா ஓப்பன் ஸ்பேஸ்க்கு வர்றவங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒர்க் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ரெடி டு மூவில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மாடியிலையும் ஓப்பன் ஸ்பேஸ் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு செப்பரேட்டாக 2 டேங்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதனுடைய பட்ஜெட் அப்ளை சொன்ன மாதிரி 45 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். மேலும் நம்ம புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களால் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். மேலும் உங்களது மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.